வணக்கம் மக்களே. தினமும் நீரில் ஊற வைத்த 4 உலர் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள்னே சொல்லலாம். அவ்வளோ நன்மைகள் இந்த ஒரு பேரிச்சம்பழத்தில் இருக்குது. ஸோ பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் உண்டாகும், எவ்வளோ ஆரோக்கியங்கள் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்க போகுதுன்றதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பல்வேறு உணவுப் பொருட்கள் இருக்குங்க. அதில் ஒன்று தான் உலர் பேரிச்சம்பழம். இதை வந்து பார்த்திங்கன்னா கஷூர்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலர் பேரிச்சம்பழமானது ஒரு நற்பதமான பேரிச்சம்பழத்தின் உலர்ந்த வடிவம். அதனால் இந்த உலர்ந்த பேரிச்சம்பழம் அப்படின்றது மக்கள் பொதுவாக வந்து ஒரு ஸ்ட்ரென்த்துக்காகவும் நிறையவே ஆரோக்கியத்திற்காகவும் எடுத்துக்குவாங்க. உலர் பேரிச்சம்பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது மற்றும் இது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகள்லேருந்து விடுவிக்கும் அப்படின்றது தெரியுமா? ஸோ கடினமான இந்த உலர் பேரிச்சம்பழத்தை தினமும் ஒருவர் உட்கொண்டு வந்தால் ஏராளமான உடலுக்கு நன்மை கிடைக்கும். முக்கியமாக நான் சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியங்கள் இருக்குது. குறிப்பாக உலர் பேரிச்சம்பழத்தை இரவு தூங்கும் முன்பு நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் உட்கொள்ள வேண்டும். இப்படி உலர் பேரிச்சம்பழத்தை நீரில் ஊற வைத்து சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா மலச்சிக்கல். மற்ற உணவுகளை விட உலர் பேரிச்சம்பழத்தில் நார் சத்து கொஞ்சம் அதிகமான அளவில் இருக்குங்க. இந்த நார் சத்து செரிமான மண்டலத்தோடைய ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு மிகவும் இன்றியமையாததாக இருக்குது. நீங்கள் அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுறவங்களா இருந்தால் உலர் பேரிச்சம்பழத்தை இரவில் தூங்கும் முன்பு நீரில் ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் உட்கொள்ளுங்க. உடனடி நிவாரணம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அத்துடன் வாயு தொல்லை, வயிறு உப்பசம் போன்ற பிரச்சனைகளும் வந்து நமக்கு தடுக்கப்படும். அதனால் ஆரோக்கியமான ஒரு உடல்நிலைக்கு, ஒரு மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாத ஒரு ஆரோக்கியத்திற்கு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தினமும் இரவு உலர் பேரிச்சம்பழத்தை ஊற வைத்து மறுநாள் காலையில் உட்கொண்டு வந்தால் அதன் விளைவாக நினைவாற்றல் அதிகரிக்கும் மற்றும் புத்தி கூர்மையாகும். மேலும் வயதான காலத்தில் சந்திக்கக்கூடிய அல்சைமர் போன்ற ஞாபக மருதி நோயில் வந்து அபாயத்தை நம்மளால் குறைக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. அதுக்கப்புறம் ரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. ஸோ ரத்த சர்க்கரை, ரத்த நோய், சர்க்கரை நோய், இந்த மாதிரி எவ்வளோ நோய்கள் இருக்குது. அதற்கெல்லாம் வந்து ஒரு மருந்தாக நம்ம வரக்கூடாது, ஒரு முன் நடவடிக்கை நம்ம எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தனான ஃபுட்ஸை சாப்பிட்டே ஆகணும். சர்க்கரை நோய் இருக்கா, ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டுமா? அப்படின்னா உலர் பேரிச்சம்பழத்தில் நீரில் ஊற வைத்து தினமும் உட்கொண்டு வாருங்க. இதனால் உலர் பேரிச்சம்பழத்தில் உள்ள பலவிதமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பலவிதமான நன்மைகளை அளிக்கும். இருப்பினும் சர்க்கரை நோயாளிகள் ஒரு நாளைக்கு ஒரு உலர் பேரிச்சம்பழத்தையே சாப்பிட வேண்டும். அதுவும் மருத்துவரிடம் ஒரு முறை ஆலோசித்து நம்ம வந்து எடுத்துக்கொள்றது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ தற்போது எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் மக்களிடையே அதிகரித்து வருதுங்க.
எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம் மிகவும் இன்றியமையாத ஒரு சத்து. இந்த கால்சியம் உலர் பேரிச்சம்பழத்தில் அதிகமாக இருக்குது. அதுவும் அதை ஊற வைத்து உட்கொள்ளும் போது கால்சியமானது உடலால் எளிதில் உறிஞ்சப்பட்டு, எனவே எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா தினமும் 3 ஊற வைத்த உலர் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வாருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா வந்து நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இரத்த சோகை நோய் சரியாக. இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் உலர் பேரிச்சம்பழத்தை தினமும் உட்கொண்டு வருவது நல்லது. ஏன் அப்படின்னா உலர் பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. எனவே இரத்த சோகை உள்ளவர்கள் அதிலிருந்து விரைவில் குணமாக உலர் பேரிச்சம்பழத்தை நீரில் உட்கொள்ள வேண்டும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு, இரத்த சோகை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதனால அவர்கள் உலர் பேரிச்சம்பழத்தை உண்பது மிகவும் நல்ல ஒரு அற்புதமான விஷயமா வந்து இருக்கு. தற்போது இதய பிரச்சனையால் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. ஆனால் உலர் பேரிச்சம்பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த பெரிதும் உதவி புரியுதுங்க. ஏன் அப்படின்னா உலர் பேரிச்சம்பழத்தில் கொழுப்புகள் குறைவு, சோடியம் குறைவு, பொட்டாசியம் அதிகம் மற்றும் கொலஸ்ட்ரால் எதுவும் கிடையாது. இவை அனைத்தும் ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைப்பதோடு இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவி புரியுது. ஸோ இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு அற்புதமான விஷயமா இது பயன்படுறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உலர் பேரிச்சம்பழத்தில் குளுக்கோஸ் மற்றும் பிரக்டோஸ் போன்ற இயற்கை சர்க்கரை அதிகமாக இருக்குது. இந்த சர்க்கரைகள் உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்குது. எனவே நாள் முழுவதுக்கும் ஆற்றலுடன் நம்ம செயல்பட வேண்டும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் நீரில் ஊற வைத்த உலர் பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும். எனவே மக்களே, நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பாதுகாக்க நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம தினமும் பயன்படுத்தணும். அப்படி ஒரு இரும்பு சத்துக்காக, ஒரு ஆரோக்கியத்திற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ஒரு பேரிச்சம்பழம் கண்டிப்பாக நல்லது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ தொடர்ந்து பயன்படுத்தலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.